ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நாம் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நிறைய சாய் சகோதர சகோதரிகள் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க. சாயனா, நீங்கள் அந்த கண் எல்லாருக்கும் அனுப்புகிறீங்களா சாயனா? அந்த கண் நாம் வாங்கி வச்சா என்ன பண்ணலாம், அதனால் என்ன லாபம், லாபம் இல்லை, அதனால் நமக்கு என்ன கிடைக்கும், நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க. முதல்ல நம்மளுடைய இந்த கண்ணை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன் சாய்ராம். இது பாபாவோட ஐஸுன்னு சொல்லி இதை சிரடியில் நீங்கள் அந்த மண்டபத்துக்கு போனீங்கன்னா ஆப்போசிட்டில் அதை வரைஞ்சவங்களே இருக்கிறாங்க. அவங்க கையால் வரைஞ்சது இது. இதை வந்து வெளியே எங்கேயும் கிடைக்காது. இந்த கண்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்குது சாய்ராம். நான் அதை அனுபவமாக உணர்ந்ததுனால தான் நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கண்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. நான் அதை அனுபவித்ததுனால மற்றவங்களுக்கு வாங்கி தரணுன்ற ஆசை. இந்த கண்கள் உங்கள் கூட பேசும். இது எப்படி பயன்படுத்துதுன்னா, நம்ம வீட்டில் ஒரு சின்ன சேரு இருந்தால் ரொம்ப வசதி. அந்த சேர் மேலே நீங்கள் இந்த ஸ்டாண்டு இருக்கும், இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு கொடுப்பாங்க. அதுலேயே அந்த ஸ்டாண்டை வச்சுட்டு அது பக்கத்து இதை சென்டராக வச்சுருங்க. இது பின்னாடி ஒரு சின்ன ஊதவத்தி இல்லைன்னா அந்த வாசனை வர மாதிரி ஒரு சாம்பிராணி சின்னதாக ஏற்றி வைக்கணும். தனியாக ரூம் இருந்தால் ரொம்ப வசதி. அப்படி இல்லைன்னா ஹாலில் கூட நீங்கள் பண்ணலாம். ஹாலில் பண்ணும்போது பகலில் பண்ணிங்கன்னா விளக்கு ஏற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஈவினிங் 6 மணிக்கு மேலே இல்லை விடிய காலைல நாம் இந்த கண்கள் முன்னாடி நம்ம எதாவது பண்ணணும்னா ஒரே விஷயம் பண்ணலாம் சார். ஒரு சின்ன அகல் விளக்கு இந்த இடத்துல ஏற்றுங்க. அகல் விளக்கு சின்னதாக அந்த ஸ்டூல் பக்கத்தில். மற்ற எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த அகல் விளக்கு வெளிச்சத்தில் பாபாவோட கண்கள் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் அந்த கண்கள் முன்னாடி உட்காந்து, நான் ஒரு நம்பர் தருவேன். இப்போ அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு அந்த கண்கள்லாம் உங்களுக்கு அனுப்புறது. அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று அனுப்புவாங்க. ஹிந்தி இல்லைன்னா தெலுங்கு தான் இருக்குது. அந்த ஆடியோவை நீங்கள் போட்டுட்டு ஒன்றும் பார்க்க வேணாம், அந்த கண்ணை மட்டும் பாருங்கள். இல்லைன்னா ஃபோனில் போட்டுட்டு நீங்கள் அந்த ஆடியோவை கேட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த கண்கள் செய்கிறான், அந்த கருவிழிகள் ரெண்டுமே உங்களை பேசும். அவர் கண்ணு சிமிட்டுவார், கண்ணை திறந்து பார்ப்பார். இப்படி ஏராளமான விஷயங்கள் அந்த கண்களில் இருக்கும். உங்கள் மனசு அலைப்பாஞ்சிக்கினே இருக்குது, ஒரு பயமாக இருக்குது, ஒரு நம்ம மனசு ஒரு நிலையாக இருக்க மாட்டுது, நம்ம தேவையில்லாத எண்ணங்கள் ஏதாவது வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கண்களை நீங்கள் காலையில் பார்க்கலாம். விடிய காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உட்காந்து சாயப்பா அந்த கண்களை மட்டும் உத்து பாருங்கள். ரொம்ப மன அமைதியாக இருக்கும். அந்த கண்கள் அசைவதை நீங்கள் பார்க்கலாம். இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கும். ஆனால் இந்த கண்கள் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். எல்லாரும் பயன்படுத்துங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த கண்களோட அவங்க சாய் சவண மஞ்சரி தருவாங்க. சவண மஞ்சரி உட்காந்து அது கூட படிக்கலாம்.
இந்த கண்களை பார்த்து சவண மஞ்சரி படிக்கலாம். சவண மஞ்சரி, பாபாவோட புகைப்படம், இது எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க சாய்ராம். கண்கள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது சாய்னா. இந்த ஸ்டாண்டு இல்லைன்னா ஒரு சின்ன செவுத்துல மாட்டிட்டு, ஆனால் உட்காந்து தான் பாபா பார்த்தா இன்னும் நல்லது. ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் அந்த ஆடியோவோட கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி அந்த ஆடியோ இல்லைன்னா ஜே ஜே சாயி ராம் சாயி ராம் சாயி ராம் அந்த ஒரு சாங் இருக்குது. அந்த சாங்கை போட்டாலும் அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும். ஜே ஜே சாயி ராம் சாயி ராம் சாயி ராம் இது மட்டும்தான் வரும். ஆனால் மெலோடியாக இருக்கும். அந்த கண்களுக்கு அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்கும் சாய்ராம். உங்கள் மனசு ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்றவங்க மட்டும் தயவு செஞ்சு வாங்குங்க. மற்றவங்கெல்லாம் வேண்டாம். ஏதோ சும்மா பொழுதுபோக்கு வாங்கி கண் திருஷ்டி மாதிரி வெளியே மாட்டுறதை விட என்னுடைய மனசு ஒருநிலைப்படுத்தணும், கண்டிப்பாக நான் அப்பாவோட ஆசீர்வாதத்தை நான் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வாங்குங்க. மற்றபடி இது விற்கிறதுனால சாய்ராமுக்கு நிறையா லாபம் வரும்லாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நீங்கள் நேராக உள்ளே போய் உங்களுக்கு தான் இப்போ தான் தெரியுமே, எல்லாத்துலேயும் அமேசானில் போய் பார்க்கலாம், எல்லாத்துலேயும் உள்ளே போய் பார்க்கலாம்ல, பார்த்துங்க. ஆனால் ரெண்டு விஷயம், இப்போ இந்த வீடியோ பக்கத்தில் இன்னொரு நான் கண்ணு காட்டுறேன் உங்களுக்கு. அது ஒரிஜினல் கண்ணு மாதிரி இருக்குது. ஆனால் கண்ணுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது ஒரிஜினல் கண்ணு இல்லை, அது வரைஞ்சது அது. ஆனால் இது பாபாவோட ஒரிஜினல் கண்ணுன்றதுனால வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப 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 மனம் லேசாகிடும் சாய்ராம். இந்த விலை எவ்வளோனா 800 ஆகும் சாய்ராம், கொரியர் சார்ஜோடு சேர்த்து. எல்லா ஊருக்குமே 800 ஆகும். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெறணும். நான் பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணும், அதுதான் என்னுடைய நோக்கம். ஏதோ நான் மட்டுமே எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். எப்பயுமே அது எனக்கு பிடிக்காது. பாபாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாருக்கும் அந்த அருள் போய் கிடைக்கணும்னு நினைக்கிறவன் நான். அதனால தான் இதை இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.